அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நபிலா. நான் நடந்து முடிஞ்ச குரூப் 2 எக்ஸாம்ஸில் ஸ்டேட் First செக்யூர் பண்ணியிருக்கேன். புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. ஸோ இது என்னோட சக்ஸஸுக்கு நான் நிறைய பேர் thank பண்ணும். அதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னோடய ஹஸ்பண்ட். அவரோட ஒரு சப்போர்ட் அண்ட் எமோஷ்னல் சப்போர்ட் எனக்கு அவர் கொடுத்தனால தான் என்னால் இந்த ரேங்க் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது. ஸோ அவருக்கு என்னோட ரொம்ப ரொம்ப thanks வந்து First என்னோடய ஹஸ்பண்ட்க்கு, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா அண்ணா அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ், எங்கள் மாமனார் மாமியாரோட சப்போர்ட். ஸோ ஃபேமிலி சப்போர்ட் வந்து இந்த எக்ஸாம்ஸை கிராக் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது எனக்கு வந்து கடவுள் ஆசீர்வாதத்தில் கிடச்சிது. நெக்ஸ்ட்டு வந்து நான் படித்த இன்ஸ்டிடியூட், அவங்களோட எங்கள் டைரக்டர், அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணுறேன். அண்ட் நான் கரண்ட்டாக வந்து செக்ரட்டரியேட்டில் அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ஸ் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன். அவங்களும் எனக்கு நிறைய என்கரேஜ்மெண்ட் அண்ட் சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ எங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன். அண்ட் என்னோடய TNPSC ஜேர்னி, என்னோடய கிராஜுவேஷன்லாம் பார்த்தோன்னா, நான் 2014 to 18 BSc agriculture Tamil Nadu agriculture college and research இன்ஸ்டியூட்டில் கம்ப்ளீட் பண்ணேன். After that I started preparing for competitive exams. TNPSC first attempt வந்து 2019 நான் கொடுத்தேன். ஸோ அந்த ப்ரிலிம்ஸை நான் கிளியர் பண்ணேன். பட் வந்து மெயின்ஸை என்னால் கிளியர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் I got married, என் பாப்பா பிறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கோவிட் 2 இயர்ஸ் இருந்தது. ஸோ ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் திரும்ப வந்து 2022 குரூப் 2 தான் வந்து நான் அட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அந்த அட்டம்ப்டில் நான் வந்து ஒரு நல்ல ரேங்க் செக்யூர் பண்ணேன். ஸோ அதுக்கு நான் என்ன டிஎன்பி அந்த குரூப் 1 அந்த குரூப் 2வும் அதுக்கு அடுத்த இந்த குரூப் 2வுமே நான் எப்படி என்னோடய ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டேன் அப்படின்னா, First வந்து ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணும். ஸோ நான் First கொடுத்த என்னோடய குரூப் 2 வந்து ஒரு பேசிக்காக ஒரு பிகினராக நான் வந்து கொடுத்தது தான். அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபுல் ஃபோக்கஸ் வந்து லிட்ரேச்சர் தான். நான் வந்து இங்கிலீஷ் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கிலீஷ்க்கு நான் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் 100 மார்க்ஸ் அப்படின்னா அந்த 100ல் 95+ வாங்கணும் அப்படின்றத நான் வந்து செட் பண்ணியிருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஜிஎஸ் அவ்வளோக்கா ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது. நான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எனக்கு சுத்தமாக 2022ல் நடந்த குரூப் 2 சுத்தமாக எனக்கு கரண்ட் அஃபேர்ஸில் டச்சே இல்லை. Because அப்போ தான் என் பாப்பாவும் பிறந்திருந்தாங்க. நான் வந்து ஒரு அட்டம் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் பண்ணேன். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, லிட்ரேச்சர் பொறுத்த வரைக்கும் list of prose and poems எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து அந்த போயம் 25 போயம்ஸ் அப்படின்னா அந்த 25 போயம்ஸ் தான் நான் First படித்தேன். லைன் பை லைன் படித்தேன். அது எல்லாத்தையுமே வந்து நான் First மனப்பாடம் பண்ணிக்கிட்டேன். 25 போயம்ஸுமே நான் மனப்பாடம் பண்ணேன். அந்த குரூப் 2க்கும் இந்த குரூப் 2க்கும் ரெண்டுக்குமே. ஏன்னா வந்து நான் வந்து 100% என்னோட லிட்ரேச்சர் பார்ட்டை மட்டும்தான் நான் நம்பியிருந்தேன் ரெண்டுக்குமே. அதனால் நான் வந்து 25 போயம்ஸில் எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணல. போயம்ஸாக இருந்தாலும் அதோட ஆத்தர்ஸாக இருந்தாலும் அவங்க எந்த நாட்டில் பிறந்தாங்க, அவங்களோட லைஃப் டைம், இந்த மாதிரி ஃபேக்ட் எதுவுமே மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து TNPSC பொறுத்த வரைக்கும் ஃபேக்ட் வச்சு தான் ப்ளே பண்ணுவாங்க. Fact is very very important. அதனால் எப்போவுமே ஒரு போயம் தான். அதுக்கப்புறம் போயம்ஸ் வந்து நடுவில் வந்து லைன்ஸ் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து புக்கில் இருக்க எந்த கொஸ்டினுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜிஎஸ்ல எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நமக்கு அதுவும் இல்லாமல் ஒரு 25 போயம்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு ஒரு பெரிய போஸ்ட், ஒரு கவர்மெண்ட் போஸ்ட் எடுத்து தரப்போகுது. ஸோ அதனால் அங்கெல்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அதை வந்து கஷ்டப்பட்டாவது படித்து முடிச்சிடணும், ஃபுல்லாக மக்கப் பண்ணிடணும். அதுக்கடுத்து ப்ரோஸ் வந்து ஒரு 14 ப்ரோஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 2-3 ப்ரோஸ் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். மற்ற ப்ரோஸ்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதுலேயும் இம்பார்ட்டண்ட்டாக ஃபேக்ட் தான் படிக்கணும். ஒரு நம்பர்ஸ் இருக்குன்னா நம்பர்ஸ் என்னவோ அதை கரெக்டாக மனப்பாடம் பண்ணி வச்சு படிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து கிராமர் கூட வந்து லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். First இது ரெண்டையும் படிச்சுட்டு நம்ம அந்த ஃபுல் ஒரு 2 months prepare பண்ணுறோன்னா First இதை படிச்சுட்டு அந்த 2 months வந்து இது ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா ஃபேக்ட் எப்பவுமே சீக்கிரமாக மறந்துடும். அதனால் ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கணும். கிராமர் எல்லாமே கான்செப்ட் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா அது நமக்கு மறக்காது. ஆனால் ஃபேக்ட் மறந்துடும். ஸோ அதனால் எதை First படிக்கணுமோ அதை ப்ரிஃபர் பண்ணி படிக்கணும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ஸ் வந்து மேக்ஸுக்கு கொடுக்கணும். 25 மேக்ஸ் ஆப்டிடியூட் வருது அப்படின்னா அதில் 22+ வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துருக்கணும். 22 நம் லீஸ்ட், அதுக்கு மேலே அது கீழே குறையக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம மேக்ஸை டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும். ஏன் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா டைம் அதிகமாக நம்ம பேப்பரில் கன்சியூம் பண்ணுறது என்ன ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும்னா அது மேக்ஸ் தான். ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு சிக்கிட்டாலுமே அது ஒரு 15 minutes எடுத்துகிட்டு போயிடும். ஸோ 25 ஆப்டிடியூடை நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு 1 hour 1.5 ஹவர்ஸில் எடுத்துட்டா அப்படின்னா ஜிஎஸ் லிட்ரேச்சர்லாம் யோசிக்கவே நமக்கு டைம் இருக்காது. நம்ம ஏதோ ஒரு ஆன்சரை கண்ணில் பார்க்க டிக் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மேக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். டெய்லி மேக்ஸ் போடணும். ஏன்னா அப்போ நீங்கள் பண்ண பண்ண வந்து மல்டிப்ளிகேஷனாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஸ்பீடப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது அதையும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி வைக்கணும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எதுக்கு First ப்ரிஃபரன்ஸ் எப்போவுமே பாலிட்டிக்கு. நான் எப்போவுமே பாலிட்டி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அதுவும் வந்து கன்வென்ஷனல். பாலிட்டி பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் புக் வந்து லக்ஷ்மிகாந்த். அதை தாண்டி அதை நம்ம கரெக்டாக படிச்சிட்டாலே போதும். அதை தாண்டி பாலிட்டியில் ஒரு கொஸ்டின் கேட்க முடியாது. அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரிக்கு அடுத்து ப்ரிஃபரன்ஸ் வைக்கணும். ஹிஸ்ட்ரியிலையுமே ஐஎன்எம். ஸோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி சிலபஸை எடுத்து வச்சுட்டு சிலபஸில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு என்ன டாப்பிக்கோ அந்த நம்ம படித்தா போதும். எக்ஸ்ட்ரா படிக்கணும்னுலாம் தேவையில்லை. ஐஎன்எம்க்கும் அதே தான். ஸோ இது எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணி நான் வந்து போன First அட்டம்ப்ட்லேயே அந்த ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். இந்த என்னோட செகண்ட் குரூப் 2 அட்டம்ப்ட்லேயுமே நான் கிளியர் பண்ணேன். ஸோ இதுதான் வந்து என்னோட ப்ரிலிம்ஸ் ஸ்ட்ராட்டஜி. மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் மெயின்ஸுக்கு கம்பல்சரி சிலபஸ் தான். சிலபஸ் தாண்டி ஒரு வார்த்தை கூட தேவையே இல்லை. ஸோ 2022 மெயின்ஸில் வந்து நான் மெயின்ஸுக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ட் குரூப் 2 பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பேப்பர் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாத டைம் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்கும். ஸோ வந்து பேப்பரை கம்ப்ளீட் பண்ணுறது தான் நம்ம First டாஸ்க். செகண்ட் டாஸ்க் வந்து பேப்பரை ப்ரெசென்ட் பண்ணணும், ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தா புரியணும், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஸோ வந்து First பேப்பரை கம்ப்ளீட் பண்ணணும், செகண்ட் பேப்பரில் லைன் போட்டுக்கணும், தேர்ட் வந்து ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தா புரியணும். இந்த மூணை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ வந்து கண்டென்ட்டை அதுக்கப்புறம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து First என்னோடய குரூப் 2க்கு நான் சொன்ன மாதிரி அவ்வளோ கண்டென்ட் என்னால் கொடுக்க முடியல. ஆனால் அதுக்கப்புறம் நான் கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணனால ஸோ அடுத்த குரூப் 1 இப்போ வந்து ரிசல்ட்லேயுமே நான் வந்து 27th rank score பண்ணி அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டேக்ஸஸ் வந்து எடுத்தேன். ஸோ அதனால் இந்த நான் குரூப் 1 படித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப குரூப் 2க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் என்னால் கண்டென்ட்டை இம்ப்ரூவைஸ் பண்ண முடிஞ்சது. அண்ட் நான் வந்து பேப்பர் நான் என்ன பண்ணேன்னா அப்படின்னா, நான் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணேன், கரெக்டாக லைன் போட்டேன், கொஸ்டினுக்கு ரிலையபிளான ஆன்சர் வந்து கொடுத்தேன். ஸோ வந்து நான் ரொம்ப எக்ஸ்ட்ராலாம் வந்து எதுவுமே பண்ணல. இந்த மூணு விஷயம் மட்டும்தான் நான் பண்ணேன். ஒரு கன்சிஸ்டன்ட் எஃபர்ட்டும் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி வச்சு நம்மளால் கிளியர் பண்ண முடியும். நான் அப்படி தான் கிளியர் பண்ணேன். ஸோ எல்லாருக்குமே வந்து தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். கன்சிஸ்டண்ட்டாக ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும். Thank you so much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.